தலைப்பு செய்திகள்.
காணி விடுவிப்பு தொடர்பில் உயர்மட்ட கலந்துரையாடல். பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்குவதற்கான சட்டமூலம் அறிக்கை சமர்ப்பிப்பு. போதைப்பொருள் ஒழிப்புக்குரிய நடவடிக்கைக்கு ஒத்துழைப்பு வழங்குகிறோம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். வரவு செலவு திட்டம் பெரும்பான்மை வாக்குகளுடன் நிறைவேற்றம். சாட் ஜிபிடி தகவலை நீக்க மறந்த பாகிஸ்தான் முன்னணி நாளிதழ் குவியும் விமர்சனம்.
இனி விரிவான செய்திகள்.
தற்போது இராணுவ பயன்பாட்டிலுள்ள யாழ்ப்பாணம் மற்றும் பலாலி பகுதியில் உள்ள தனியார் காணிகளை விடுவிப்பதன் முன்னேற்றத்தை மதிப்பிடுவதற்கான உயர்மட்ட கூட்டம் ஒன்று பாராளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மீன்வளம், நீரியல் மற்றும் சமுத்திர வளங்கள் அமைச்சர் சந்திரசேகர், பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர மற்றும் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜனித ருவான் கொடித்துவக்குவ ஆகியோர் இணைந்து தலைமை தாங்கினர். தேசிய நல்லிணக்க செயற்பாட்டின் பிரதானமாக கருதப்படும் காணி தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளை துரிதப்படுத்தும் நோக்குடனேயே இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. எல்லை சீரமைப்புகளை இறுதி செய்தல், இழப்பீட்டு செயல்முறையை விரிவுபடுத்துதல், விடுவிப்பதற்கான காணி திட்டங்களுக்கு முன்னுரிமை அளித்தல் மற்றும் நிர்வாக இடையூறுகளை தகர்த்தல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், முப்படை தளபதிகள், பொலிஸ் மா அதிபர் மற்றும் பாதுகாப்பு மற்றும் நிர்வாக துறைகளை சேர்ந்த பிற சிரேஷ்ட அதிகாரிகளும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்குவதற்கான சட்டமூலத்தை வரைவதற்காக நியமிக்கப்பட்ட குழுவானது நீதி அமைச்சரிடம் கையளித்துள்ள அறிக்கையையும் வரைவு சட்டமூலத்தையும் பகிரங்கப்படுத்துமாறு அரசாங்கத்தையும் குறிப்பாக நீதி அமைச்சரையும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என சர்வஜன நீதி அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. நேற்றைய தினம் சர்வஜன நீதி வெளியிட்டுள்ள செய்தி அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்குவதற்கான சட்டமூலத்தை வரைவதற்காக நியமிக்கப்பட்ட குழு அதன் அறிக்கையையும் வரைவு சட்ட மூலத்தையும் நீதி அமைச்சரிடம் கையளித்துள்ளதாக செய்தி அறிக்கைகளை பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் நாற்பத்தி எட்டாம் இலக்க பயங்கரவாத தடுப்பு சட்டம் நீண்ட காலமாக சட்ட புத்தகங்களிலிருந்து நீக்கப்பட வேண்டிய ஒரு கொடூரமான சட்டமாக உலகளவில் கருதப்படுகின்றது. சர்வஜன நீதி அமைப்பு பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து குரல் எழுப்பி வருகின்றது. அரசாங்கத்தையும் குறிப்பாக நீதி அமைச்சரையும் மேற்கூறிய அறிக்கையையும் வரைவு சட்டமூலத்தையும் பகிரங்கப்படுத்துமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ் மாவட்டத்தின் தீவக பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்களுக்குள் ஆபிரிக்க நத்தைகளின் ஊடுருவல் அதிகரித்துள்ள நிலையில் அவற்றை கட்டுப்படுத்த எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக ஆராயுமாறு மாவட்ட விவசாய குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மாவட்ட விவசாய குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் பிரதீபன் தலைமையில் வியாழக்கிழமை இடம்பெற்றது. இதன்போதே மேற்படி தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கடல் கடந்த தீவுகளில் ஒன்றான நெடுந்தீவில் ஆபிரிக்க நத்தைகளின் ஊடுருவல் அதிகரித்துள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த நெடுந்தீவு பிரதேச செயலாளர் பிரபாகரன், மக்கள் தமது அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான தானியங்கள் மற்றும் மரக்கறிகளை நெடுந்தீவிலேயே உற்பத்தி செய்கின்றார்கள். இந்நிலையில் ஆபிரிக்க நத்தைகளின் ஊடுருவல் அதிகளவான தாக்கத்தை ஏற்படுத்துவதாக அமைந்துள்ளது. இதனை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வராவிட்டால் அங்கு வாழ்கின்ற மக்களின் உணவு தேவையை பூர்த்தி செய்வதில் பாரிய சிக்கல் நிலை ஏற்படுவதுடன் அவர்களின் வாழ்வாதாரத்தை இழந்து போகும் துர்ப்பாக்கியமும் ஏற்படும். குறித்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அரசாங்க அதிபர், பிரதி மாகாண விவசாய பணிப்பாளர் உள்ளடக்கிய குழு ஒன்றை உருவாக்கி குறித்த பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டு தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கிலிருந்து இராணுவத்தினரை முழுமையாக அகற்றாமல் அங்கு போதைப் பொருளை இல்லாதொழிக்க முடியாது. போதைப் பொருள் விநியோகத்திற்கும் பாதுகாப்பு தரப்புக்கும் இடையில் தொடர்புண்டு என்று அமைச்சர் சந்திரசேகர் குறிப்பிடுகிறார். அவ்வாறு தொடர்பில்லை என்று பாதுகாப்பு பிரதி அமைச்சர் குறிப்பிடுகின்றார். இளைஞர்களை திசை திருப்புவதற்காகவே வடக்கு கிழக்கில் போதைப் பொருள் திட்டமிட்ட வகையில் விநியோகப்படுத்தப்படுகின்றன. போதைப் பொருள் ஒழிப்புக்குரிய நடவடிக்கைகளை சிறந்த முறையில் மேற்கொள்ளுங்கள், நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பு வழங்குகிறோம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். மாற்றத்தை ஏற்படுத்துவதாக குறிப்பிட்டுக் கொண்டு ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் கீழ் மல்வத்து ஓய திட்டத்தில் சிங்கள மக்களை குடியேற்ற திட்டமிடப்படுகின்றது. சிங்கள மக்கள் வடக்கு கிழக்கில் வாழ்வதில் எங்களுக்கு எவ்வித எதிர்ப்பும் இல்லை. ஆனால் வடக்கு மற்றும் கிழக்கில் இனப்பரம்பலை மாற்றுவதற்கு முன்னெடுக்கப்படும் திட்டமிட்ட செயற்பாடுகளை நாம் கடுமையாக எதிர்ப்போம் எனவும் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான ஐந்தாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். வங்கிகளின் வரவு மற்றும் கடன் அட்டைகளை பயன்படுத்தி பேருந்து கட்டணங்களை செலுத்துவதற்கான திட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமால் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நடைமுறையானது எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் நடைமுறைக்கு வர உள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தேசிய மக்கள் சக்தி முன்வைத்துள்ள வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் மதிப்பீடு நூற்றி பதினெட்டு மேலதிக வாக்குகளால் நிறைவேறியுள்ளது. இந்த வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக நூற்றி அறுபது வாக்குகளும் எதிராக நாற்பத்தி இரண்டு வாக்குகளும் அளிக்கப்பட்டன. எட்டு பேர் வாக்களிப்பிலிருந்து விலகினர். ஐக்கிய மக்கள் சக்தியின் பங்காளி கட்சிகளில் ஒன்றான தமிழ் முற்போக்கு கூட்டணியின் உறுப்பினர்களான மனோ கணேசன், திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் ஆகியோர் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்தனர்.
நேற்றைய வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் மதிப்பீடு மீதான வாக்கெடுப்பில் இலங்கை தமிழரசு கட்சி கலந்து கொள்ளவில்லை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாவது வரவு செலவு திட்டத்தை நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த ஏழாம் திகதி பாராளுமன்றத்தில் முன்வைத்தார். அதன் பின்னர் நேற்றைய தினம் வரையில் அது தொடர்பான விவாதங்கள் நடத்தப்பட்டதுடன் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் கைபர் மாகாணத்தில் இருபத்தி ஆறு பயங்கரவாதிகள் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைபர் பக்துன்வா மாகாணத்தில் பஜாவூர், கொஹாட், கராக் ஆகிய மாவட்டங்களில் பாதுகாப்பு படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நவம்பர் மாதம் பதிமூன்றாம் திகதி பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பஜாவூரின் கட்டார் கிராமத்தில் பயங்கரவாதிகள் பதுங்கியுள்ளது என உறுதி செய்யப்பட்டு அங்குள்ள கிராமவாசிகள் அனைவரும் வெளியேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதலில் இருபத்தி இரண்டு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேபோல் பசித் கேவால் பகுதியில் ரோந்து பணிகளில் ஈடுபட்டிருந்த பாகிஸ்தான் காவல்துறையினர் மீது பயங்கரவாதிகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாகவும் போலீசார் நடத்திய பதில் தாக்குதலில் மூன்று பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கராக் மாவட்டத்தில் ரகசிய தகவலின் அடிப்படையில் பாதுகாப்பு படையினர் நடத்திய சோதனை நடவடிக்கைகளின் மூலம் பல்வேறு வழக்குகளில் தேடப்பட்டு வந்த பயங்கரவாதி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத் நகரில் நீதிமன்ற வாசலில் தற்கொலை படை குண்டுவெடிப்பு தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் பனிரெண்டு பேர் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் முன்னணி ஆங்கில நாளிதழ் வெளியிட்ட செய்தியொன்றின் இறுதியில் சாட் ஜிபிடி அளித்த தகவலை நீக்க மறந்த சம்பவம் வைரலாகி பேசுபொருளாகவும் மாறியிருக்கின்றது. செய்திகளை வெளியிடும் ஆங்கில நாளிதழே ஒரு சிறிய செய்ய மறந்த தவறால் சமூக வலைதளங்களில் தலைப்பு செய்தியாக மாறியிருக்கின்றது. நவம்பர் மாதம் பனிரெண்டாம் திகதி வெளியான நாளிதழின் வணிக பிரிவு செய்திகளில் அக்டோபர் மாதத்தில் வாகன உற்பத்தி உச்சம் தொட்டிருக்கின்றது என்ற செய்தியின் இறுதியில் சாட் ஜிபிடி அளிக்கும் இறுதி பந்தி தெளிவாக பதிவாகியிருக்கின்றது. அதை படிக்கும் யார் ஒருவருக்கும் அது சாட் ஜிபிடி அளித்த தகவல் என்பது நன்றாக தெரியும். அதனை செய்தி ஆசிரியர் நீக்க மறந்து அச்சாகி விற்பனையாகி நேற்று சமூக ஊடகங்களில் அது வைரலாகி இருக்கின்றது. இந்த நாளிதழை படித்த பலரும் அந்த செய்தியின் ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்து கடைசி பந்தியை வட்டமிட்டு தங்களது சமூக வலைதள பக்கங்களில் வெளியிட்டுள்ளனர். அந்த பந்தியில் அப்படி என்னத்தான் சொல்லப்பட்டிருக்கின்றது என்றால், ஒருவேளை உங்களுக்கு வேண்டுமென்றால் என்னால் இந்த செய்தியின் முதல் பந்தியை இன்னும் சிறப்பாக மாற்றி அமைத்துக் கொடுக்க முடியும் என்பதே அதுவாகும்.
இதன் மூலம் அந்த செய்தியை சாட் ஜிபிடி கொண்டு செய்தி ஆசிரியர் உருவாக்கியிருப்பது தெள்ள தெளிவாகியிருப்பதாகவும், சாட் ஜிபிடியை பயன்படுத்திய செய்தியாசிரியர் கடைசியாக ஒருமுறை செய்தியை படித்து பார்க்க தவறிவிட்டார் என்றும், படித்திருந்தால் இப்படி ஒரு பந்தி இருப்பதை அவர் அறிந்து நீக்கியிருக்கலாம் என்றும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு இலங்கையில் மலையகத் தமிழரின் வாக்குரிமை பறிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது நாத்தூராம் கோட்சே, நாராயண் ஆப்தே ஆகியோர் மகாத்மா காந்தியை கொலை செய்த குற்றத்திற்காக தூக்கிலிடப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு டக்ளஸ் டிசி எட்டு தனியார் பயணிகள் விமானம் கொழும்புக்கு அருகில் விபத்துக்குள்ளாகியதில் நூற்றி எண்பத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு இஸ்ரேல் பாலஸ்தீன பிணக்கு பாலஸ்தீனம் தனிநாடாக பாலஸ்தீன தேசிய பேரவையினால் அறிவிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.